தூங்கும் புலியினை பறை கொண்டெழுப்புவோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்புவோம், திங்குறு பகைவர் இவரென நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சியில் வேல் கொண்டு தாக்குவோம். பண்டை பெரும்புகழ் கொண்டோமா இல்லையா? பாருக்கு வீரத்தைச் சொன்னோமா இல்லையா? எண்டிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்கட்கு இங்குள்ள நரிகளால் தொல்லையா? நாம் தமிழர்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவரையும் தமிழ்நாடு தமிழர் நாடு வலையொலி மூலமாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். இன்றைக்கி நம்ம இந்த ஊர் பஞ்சாயத்து நிகழ்ச்சியை எதுக்காக கூட்டியிருக்கோம் அப்படின்னா, ரோம் நகரம் பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது தான்சானியா நாட்டு மன்னன் பிடில் வாசிக்கிட்டு இருந்தானா அப்படின்னு ஒரு வரலாறு உண்டு. அதுபோல் தமிழ்நாட்டில் நாடெங்கும் போராட்டங்கள், நாடெங்கும் பாலியல் வன்கொடுமைகள், நாடெங்கும் கல் கள்ளச்சாராய கலாச்சாரங்கள், போதை பொருட்கள் அவ்வளவு எளிதாக கிடைக்கின்ற போது நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் புலம் காஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. எப்படி அப்படின்னா, தன்னை இந்த தமிழக மக்கள் வந்து அப்பான்னு சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியும், அண்ணன் செந்தமிழன் சீமானின் புகைப்படத்தை அரை நிர்வாணமாக போட்டு அதில் ஒரு உள்ளார்ந்த சுகம் காண்கிறார் என்பதையும், நம்ம வீரலட்சுமிக்கும் விஜயலட்சுமிக்கும் நீதி பெற்று கொடுப்பதில் முனைப்பு காட்டி கொண்டு காட்டிக்கொண்டிருப்பதை பார்க்கும் போதும், ஐயா ஈவே ராமசாமி அவர்களுக்கு வெண்சாமரம் வீசி அவரின் புகழை காப்பாற்ற முனைப்பு காட்டி கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் உற்று நோக்கும்போது அவர் சுயநினைவு அற்று இந்த தமிழ்நாட்டில் உலா வந்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நபர் எப்படி தன்னுடைய நடவடிக்கைகளை காட்டுவாரோ அதுபோலதான் நம்மளுடைய தமிழக முதல்வர் தற்போது இந்த வி விஜயலட்சுமிக்கும் ஐயா ஈவே ராமசாமிக்கும் நீதி பெற்றுக் கொடுப்பதில் முனைப்பு காட்டி கொண்டிருக்கின்றார். நாட்டு மக்களின் பிரச்சனைகள் அனைத்தையும் மறந்துவிட்டு அண்ணன் செந்தமிழன் சீமானின் புகைப்படத்தை அரை நிர்வாணமாக போட்டு புலம் காய்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உணரும்போது இந்த ஒரு செய்தி தான் நமக்கு கிட்டுகிறது. இது குறித்து தான் பேசுறதுக்காக இந்த ஊர் பஞ்சாயத்து நிகழ்ச்சியவே நாம் இன்னைக்கு கூட்டியிருக்கோம். சரியா? அதாவது மீனவர்கள் கச்சத்தீவை மீட்டு தர சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க. காரணம், மீன் பிடிக்க போனால் சுட்டு கொல்றான் இலங்கை இராணுவத்தினர். அப்படியே இல்லாட்டாலும் பிடிச்சு கைது பண்ணி கொண்டு போய் அவன் நாட்டில் சிறைப்படுத்துகிறான். அந்த படகுகளை பறித்து கொண்டு அந்த படகுகளை ஏலம் விட்டுறான். இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான வேலைகளை இலங்கை கடற்படையினர் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் எதனால் நடக்குது அப்படின்னா, இந்த மு க ஸ்டாலினின் அப்பாவும் ராகுல் காந்தியின் பாட்டியும் சேர்ந்து தமிழர்களின் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தது தான் அப்படின்னா, அந்த கச்சத்தீவை மீட்டு தர்றேன்னு சொல்லி இதே திமுக பல ஆண்டுகளாக வாக்குறுதிகளாக கொடுத்துக்கிட்டே வருது. ஆனால் இது வரைக்கும் அதை மீட்டு கொடுத்துருக்காங்களா அப்படின்னா மீட்டு கொடுக்கவும் இல்லை. அவங்க எப்படி மீட்டு கொடுப்பாங்க? கொடுத்தவங்களே அவங்க தானே, அவங்களுக்கே நீங்கள் ஓட்டு போட்டு அவங்க மீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வானத்தை பார்த்து எச்ச துப்புனீங்கன்னா அது யார் மேலே வந்து விழுகும்? நம்ம மேலே தான் வந்து விழுகுங்கிறத மறந்துட்டு நீங்கள் மீண்டும் மீண்டும் இதே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, திராவிட கட்சிகளுக்கு வாக்குகளை, உங்களுடைய பொன்னான வாக்குகளை செலுத்துவதன் மூலம் இது தேவையற்ற ஆணி என்பதை தெரிந்தும் நீங்கள் அதை இன்னும் பிடுங்காமல் இருக்கீங்க அப்படிங்கிறத தான் இது உணர்த்துது. அதே வேளையில் இதையெல்லாம் செஞ்சு தர்றேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்த இந்த மு க ஸ்டாலின் அரசு அதையெல்லாம் செய்யறதுக்கு தென் திராணி இல்லாமல், தெம்பு இல்லாமல், அதை மீட்டு கொடுக்கறதுக்கு வக்கு இல்லாமல் இது என்ன செய்து தன் வசம் உள்ள மீடியாக்களை வச்சுக்கிட்டு மக்கள் மத்தியில் பொய்யான தகவல்களை, அதாவது நம்ம தமிழக மக்கள் இந்த தோப்பா தலையன் ஸ்டாலினை மக்கள் அப்பான்னு சொல்லி அழைக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு டூப்பை விட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த டூப்பை வந்து தமிழகம் முழுவதும் பரப்புறதுக்கு அவன் கையில் உள்ள மீடியாக்களை காசு கொடுத்து வாங்கி பரப்ப வச்சுக்கிட்டு இருக்கான். இதை பரப்புறதுக்கு தமிழக மீடியாக்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு நாட்டில் நடக்கக்கூடிய உண்மைகளை மறைச்சி தமிழக மக்கள்கிட்ட பொய் செய்திகளை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கு. இது எவ்வளவு பெரிய மீடியாக்கள் செய்யக்கூடிய துரோகம் தமிழக மக்களுக்கு அப்படிங்கிறத தமிழக மக்கள் போக போக புரிஞ்சுக்கிடுவாங்க. சரியா? மீனவர்கள் இந்த மாதிரி போராடிக்கிட்டு இருக்காங்க. மாணவர்கள் நீட்டு தேர்வை ஒழிப்பேன் அப்படின்னு சொன்னையே, நீட்டு தேர்வை ரத்து செஞ்சிருவேன் அப்படின்னு சொன்னையே, என்னையா செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு கேட்டால், அதுக்கு இப்போதைக்கு என்னால் முடியாதுன்னு சொல்லி கையை விரிக்கிறான் இந்த திமுக கும்பல், ஸ்டாலின் குடும்பம். சரியா? மீ நீட்டு தேர்வை நாங்கள் வந்து ரத்து செஞ்சிருவோம்னு சொல்லி தமிழக மக்கள் மத்தியில் தன்னுடைய ஓட்டுக்களை பூரா பறிமுதல் செஞ்சுட்டு பணம் கொடுத்து பறிமுதல் செஞ்ச செஞ்சு ஆட்சிக்கு வந்த இந்த மு க ஸ்டாலின் இப்போ என்ன சொல்கிறார்? நீட்டெல்லாம் எங்ககிட்ட ஒழிக்கிறதுக்கு எந்த வழியுமே இல்லை, அது மத்திய அரசு பார்த்து செஞ்சாதான் உண்டு அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு கட்டுக்கதையை மாணவர் தலையில் தூக்கி வைக்கிறான். மாணவர்களுக்கு இது தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறான்? மாணவர்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குற தமிழ் மகன் திட்டத்தை அறிமுகப்படுத்தி வைக்கிறான். சரியா? நீட்டு தேர்வுங்கிற அந்த இயலாத முடியாத காரியத்தை மறைக்கிறதுக்காக தமிழக மாணவர்களுக்கு தமிழக மாணவர்கள் இதை மறக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த ஆயிரம் ரூபா திட்டம் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கொடுத்து அதை மறைக்கிறான். அந்த நீட்டு தேர்வு ரகசியத்தை சொல்ல மறைக்கிறான் அப்படிங்கிறத கொஞ்சம் தமிழக மாணவர்கள் புரிஞ்சுக்கிட்டு இவங்களுடைய கையாலாகத்தனத்தை தமிழக மாணவர்கள் புரிஞ்சு இனிமேலாவது இந்த திமுக ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை, திராவிட கட்சிகளின் ஆட்சியை தூக்கி எறிகிறதுக்கு முன் வாருங்கள் அப்படின்னு சொல்லி மாணவர்களை நாங்கள் கேட்டுக்கிறோம். சரியா? அடுத்து விவசாயிகள் விவசாயிகள் வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பரந்தூர் விமான நிலையம் அமைக்கிறதுக்காக நிலங்களை கையகப்படுத்த போகுது இந்த திமுக அரசு. அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த உண்மை நமக்கு தெரியாது. திமுக அரசு தான் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கிறதுக்காக இடங்களை, விவசாய நிலங்களை பறிச்சு தாரோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்கு மத்திய அரசுக்கு அப்படிங்கிற உண்மை இப்போ பாரதிய ஜனதா கட்சியின் செய்தி தொடர்பாளர்கள் மூலமாக தெரிய வந்துருச்சு. சரியா? இந்த செய்தியை மறைக்கணுங்கிறதுக்காக இப்போ என்ன நாடகம் போடுறாரு நம்மளுடைய பைத்தியக்கார முதல்வர்? என்ன நாடகம் போடுறாரு அப்படின்னா, அதாவது இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை அவன் சொல்கிறான், இவன் இந்தி திணிப்புன்னு சொல்லி நம்மகிட்ட பொய்யான செய்தியை அவன் பரப்புறான். சரியா?
அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்காரன் மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்கிறத இந்த திமுக கட்சிக்காரன் இந்திய திணிக்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சிக்காரன் முயற்சி செய்கிறான்னு சொல்லி தமிழக மக்கள்கிட்ட தன் வசம் உள்ள மீடியாக்களை வச்சுக்கிட்டு பொய்யான செய்தியை பரப்பிக்கிட்டு தமிழகத்தில் ஒரு தேவையற்ற போராட்டத்தை உருவாக்கி விட்டுக்கிட்டு இருக்கிறாரு நம்ம பைத்தியக்கார முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். சரியா? இது தான் இதுதான் அப்படின்னா அடுத்து தமிழகத்தில் கல் இறக்க அனுமதி கேட்டு விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க. சரியா? அது கல் இறக்குனா போதை வந்து கிடையாது, அதில் வந்து சத்து தான் இருக்கு. தமிழர்கள் தமிழர்களின் பானம் வந்து கல் அப்படிங்கிறது ஆதி காலத்திலிருந்து நமக்கு கற்பிக்கப்பட்டு வந்த ஒரு செய்தி. அதை மறைக்கிறான். அதுக்கு பதிலாக இவன் என்ன செய்கிறான், போதைக்காக டாஸ்மாக்கை திறந்து டாஸ்மாக்கில் இவன் உற்பத்தி செய்கிற திமுக கட்சிக்காரங்க திராவிட கட்சிக்காரங்க உற்பத்தி செய்கிற போதைப் பொருட்களை கொண்டு வந்து விற்கிறான். சரியா? இதன் மூலியமா நல்லா இருந்தால் ஒரு பதினஞ்சு ரூபா சரக்கு எவ்வளவுக்கு விற்கிறான்னா நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறான் இந்த திராவிட கட்சி திராவிட கும்பல்கள். சரியா? அவனுடைய ஆலைகளில் தயாரிக்கப்படக்கூடிய பதினஞ்சு ரூபா அந்த சாராயத்தை தமிழக மக்களுக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறான் அப்படின்னா மிச்சம் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா எவனுக்கு போய் சேருது? எவனுக்கு யா போய் சேருது? இந்த போராட் இதை வந்து மூட சொல்லி தமிழக மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது திமுக ஆட்சி வரு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம், டாஸ்மாக்கை மூடுவோம், மது கடைகளை மூடுவோம், மது இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம், தமிழகத்தில் மூவாயிரம் வித மூணு லட்சம் விதவைகள் உருவாயிட்டாங்கன்னு சொல்லி நீலிக்கண்ணீர் வடிச்சாக நம்ம கனிமொழி. இன்னைக்கு தமிழகத்தில் மது மதுவால் இறந்தது யாருமே இல்லையா அப்படிங்கிறத நம்ம கனிமொழி தான் தமிழக மக்களுக்கு எடுத்து சொல்லணும். சரியா? அதே போல் இந்த கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டில் பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு ஆண்டில் மட்டும் கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலே கள்ளச்சாராயம் குடித்து செத்துருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு இந்த திமுக அரசுகிட்ட எதுவும் செயல் திட்டம் இருக்கானா? எதுவுமே இல்லை. மாறாக அந்த கள்ளச்சாராயத்தை குடித்து செத்தவன் குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குற அளவுக்கு தமிழ்நாட்டில் வரி கொழுத்து கிடக்குது. சரியா? இந்த செத்தவங்க குடும்பத்துக்கு, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவன் குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபா. சரியா? அதே போல் நல்ல நல்ல முறையில் ஆக்சிடென்ட்லேயோ இல்லை ஒரு தொழிற்கூடத்துலேயோ இறந்தவன் குடும்பத்துக்கு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு இந்த தமிழக அரசு மூக்கால அழுகிறான். கிட்டத்தட்ட இந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்தை வாங்கிறதுக்கு எத்தனை வருஷங்கள் ஆகுங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவன் குடும்பத்துக்கு ஒரே நாளில் கொண்டு போய் செக்க கொண்டு போய் நீட்டுறான் இந்த திராவிட மாடல் ஆட்சி ஆளர்கள், மு க ஸ்டாலின்கிற ஒரு பைத்தியக்காரன். சரியா? இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. போதைப் பொருட்கள் தங்கு தடையின்றி தமிழகத்தில் கிடச்சிக்கிட்டு இருக்கு. இதோட இருக்கா, தமிழ்நாடு ஃபுல்லாக பாலியல் குற்றங்கள் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. சரியா? பள்ளி குழந்தைகள் முதல் கொண்டு, பள்ளி மாணவிகள் முதற்கொண்டு, கல்லூரி மாணவிகள் முதல் கொண்டு, கல்லூரி ஆசிரியர்கள் முதற்கொண்டு, பள்ளி ஆசிரியர் ஆசிரியைகள் முதற்கொண்டு கற்பழிப்பில், பாலியல் சீண்டல்களில் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு குறிவைத்து பாதிக்கப்படுறாங்க இந்த பள்ளி மாணவிகள், பள்ளி குழந்தைகள், கல்லூரி மாணவிகள், கல்லூரி ஆசிரியைகள், பள்ளி ஆசிரியைகள் குறிவச்சு பாலியல் இச்சைகளுக்கு ஆளாக்கப்படுறாங்க. அப்படின்னா இந்த மு க ஸ்டாலினின் கையாலாகாத ஆட்சி தான் காரணம் அப்படின்னா அது மிகையாகாது. இதுக்கு காரணமே என்ன அப்படின்னா முழு போதையில் தான் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகள்லாம் நடக்குதுன்னு சொல்லி ஆராய்ச்சி சொல்லுது. ஆனால் இந்த போதை பொருட்களை விற்பதில் காட்டக்கூடிய ஆர்வத்தை தமிழக அரசு கொஞ்சம் கூட குறைக்காம டாஸ்மாக கடைகளை மேலும் மேலும் திறந்துக்கிட்டு தமிழக மக்களை மேலும் மேலும் குடிகாரனை ஆக்கிக்கிட்டு தமிழகத்தில் பாலியல் குற்றங்கள் அதிகரித்து போய்கிட்டே இருக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இந்த திராவிட கட்சிகள் நடத்தக்கூடிய மது ஆலைகள் தான் அப்படிங்கிறத நமக்கு வெளிப்படுத்துது. ஆனாலும் இந்த தோப்பா தலையே பைத்தியகார முதல்வன் அந்த மது ஆலைகளை மூடுறதுக்கோ டாஸ்மாக் கடை கடைகளை மூடுறதுக்கோ எந்த முனைப்பும் காட்டலை. அப்படிங்கும்போது இந்த முதல்வர் என்ன மனநிலையில் இருக்கிறாரு? அதாவது சுய இன்பம் காண்பதில் ஒரு பேரின்பம் இருக்குன்னு சொல்லி இந்த முதல்வர் அந்த மனநிலையில் தான் இருக்கிறார். அதாவது ரோம் நகரம் பத்தி எரியும் போது டான்சானியா நாட்டு மன்னன் பிடில் வாசிக்கிட்டு இருந்த அந்த மனநிலையில தான் இந்த தமிழ்நாட்டு முதல்வர் இருக்கிறாரு. அதாவது தன்னை தமிழக மக்கள் அப்பான்னு அன்பா அழைக்கிறாங்க. ஏண்டா நாட்டில் தமிழக பெண்கள் பாலியல் சுரண்டலுக்கு ஆளாகிக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண்கள் வந்து உன்னை வந்து அப்பான்னு அழைக்கிறாங்களா? நீ வந்து அந்த பெண்களை என்ன இதில் தான் நீ வந்து வ வச்சிருக்க உன் மனசுக்குள்ள? உன்னை வந்து அவங்க வந்து அப்பான்னு அழைப்பாங்களா? இவ்வளோ பெரிய கொடுமைகள் நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த நாட்டில் நீ இம்மி அளவும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு துப்பு இல்லாமல் சுயநினைவற்று நீ வந்து இருக்கிற உன்னை வந்து அப்பான்னு அழைச்சிக்கிட்டு தமிழக மக்கள் திரியிறாங்களா? அது ஒரு பக்கம் இருந்தா இருக்கட்டும். அடுத்து அண்ணன் செந்தமிழன் சீமானின் படத்தை, அரை நிர்வாணமான படத்தை போட்டு நம்ம தமிழக முதல்வரும் சரி திராவிட கும்பல்களும் சரி புலங்காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா, இந்த பாலியல் தொழிலாளி விஜயலட்சுமிக்கு நீதி பெற்று தந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு சுய இன்பத்தை பெற்று இவங்க இன்பம் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மனநிலையத்தான் நமக்கு காட்டுது. சரியா? அண்ணன் செந்தமிழன் சீமானின் படத்தை, அரை நிர்வாண படத்தை போட வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா இப்போ வந்து மக்கள் தமிழ் தேசிய அரசியலை நோக்கி நகரப்பரப்பிட்டாங்க. இந்த மு க ஸ்டாலினின் பொய் பிம்பங்களை கண்டு மக்கள் திருந்துட்டாங்க. இவங்க பூரா பிராடுத்தனம் தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சதுனால தமிழக மக்கள் தங்களுடைய வாக்குகளை இனி வரும் காலங்களில் தமிழ் தேசிய கட்சியான நாம் தமிழர் கட்சிக்கு போடுறதுக்கு முன் வந்துட்டாங்க. அப்படிங்கிறதுனால அண்ணன் செந்தமிழன் சீமானை அறநிர்வாணமாக போட்டு அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு வேலையில் இப்போ திமுக இறங்கிட்டாங்க. அதுக்கு விஜயலட்சுமிங்கிற ஒரு பாலியல் தொழிலாளியை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் ஈவே ராமசாமிக்கு இப்போ வந்து வெஞ்சாமரம் வீசிக்கிட்டு இருக்காங்க. அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த ஈவே ராமசாமியை இந்த திராவிட கும்பல்கள், அதாவது அண்ணாவும் சரி கருணாநிதி குடும்பமும் சரி, தூற்றாத தூற்று இல்லை. ஆனால் இப்போ அந்த ஈவே ராமசாமியை தூக்கி கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டு இந்த திராவிட கட்சிகளின் செயல்களுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரியா? ஈவே ராமசாமி அவர்கள் சொன்னதை எடுத்து சொன்னால் அது அவ்வளோ பெரிய குற்றமா? அதுக்கு எழுபது இடங்களில் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மீது வழக்குகள் போட்டிருக்க அப்படின்னா இது எவ்வளவு அயோக்கியத்தனமான அரசு இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. சரியா? இங்கே ஒரு பைத்தியக்காரன் அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத தான் இந்த உலகத்துக்கு காட்டுது இந்த திமுகவின் திராவிட மாடலின் மு க ஸ்டாலினின் ஆட்சி. சரியா? இதுதான் இப்போதைக்கு திமுக மு க ஸ்டாலினின் மனநிலை. சரியா? இவருக்கு என்ன, அதாவது உலகம் உலகத்தை விட்டு இவர் வேற்று உலகத்தில் போய் இப்போ வந்து உட்காந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ அவருடைய மனநிலை என்னன்னா, அண்ணன் செந்தமிழன் சீமானை புழல் சிறையில் அடைச்சாச்சு. சரியா? அம்மையார் பாலியல் தொழிலாளி விஜயலட்சுமிக்கு நீதி வாங்கி கொடுத்தாச்சு. ரைட்டா? அடுத்து வந்து பெரியாரை குறை சொன்ன அண்ணன் செந்தமிழன் சீமானை புழல் சிறையில் அடைச்சி நம்ம எழுபது வழக்குகளுக்கு மேல் போட்டு அவரை தினம் ஒரு நீதிமன்றத்துக்கு அலைய விடுறோம். அதுபோக அவருடைய வீட்டில் அடியாட்களாக செயல்பட வேண்டிய போலீஸ் செயல்பட வேண்டியவர்களை போலீஸ் உடையணிந்து அனுப்பி வீட்டில் போய் பெண்கள் இருக்கும்போது கலவரத்தை வீண் வாதங்களை உருவாக்கி அதன் மூலியமாக அண்ணன் செந்தமிழன் சீமானின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மனநிலையில் இப்போ வேற்று கிரகத்தில் ஐயா பைத்தியக்கார மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு அப்படிங்கிறத தான் நமக்கு உணர்த்துது. இதன் மூலயமா தான் நாங்கள் சொல்கிறோம், ரோம் நகரம் பத்தி எரியும் போது அந்நாட்டு மன்னன், டான்சானியா நாட்டு மன்னன் பிடில் வாசித்து கொண்டிருந்தானா அப்படிங்கிறதான். நாட்டு மக்களின் கோரிக்கைகள், விவசாயிகள் நீ விவசாயிகள் தங்கள் விளைவித்த விளைபொருள்களுக்கு நல்ல விலை வேண்டும், அதை பாதுகாக்கிறதுக்கு பாதுகாப்பு பெட்டகங்கள் வேண்டும், கல் இறக்க அனுமதி வேண்டும், மேகதாது அணையை கட்டுறதுக்கு அவன் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான், அதை தடுக்க வேண்டும், காவிரியில் நீர் வேண்டும் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க. பள்ளி ஆசிரியர்கள் பழைய பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசிரிய பெருமக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. செவிலியர்கள் தங்களுடைய பணியை நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி செவிலியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. மருத்துவர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம போக்குவரத்து தொழிலாளர்கள் தங்களிடம் பிடித்த பணத்தை திருப்பி கேட்டு அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பணத்தை எல்லாம் சுவாகா போட்ட இந்த திமுக திராவிட மாடல் மு க ஸ்டாலின் அரசு அதை கொடுப்பதற்கு மனம் இல்லாமல் அவங்கள தேவையில்லாத போராட்டத்துக்கு உட்படுத்தியிருக்காங்க. சரியா? அதே போல் மாணவர்கள் நீட்டு தேர்வை ரத்து செய்ய சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க. மீனவர்கள் கச்சத்தீவை மீட்டு தர சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் மறந்துட்டு நம்ம தமிழக முதல்வர் வேற்று உலகத்தில் தான் ஒரு தமிழக மக்களின் அப்பா அப்படிங்கிற ஒரு மம்மதையோட செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அண்ணன் செந்தமிழன் சீமானை வந்து சிறைப்படுத்தி விட்டாச்சு, புழல் சிறையில் அடைச்சாச்சு. நம்ம நடிகை பாலியல் தொழிலாளி விஜயலட்சுமிக்கு நீதி வாங்கி கொடுத்தாச்சு. நம்ம ஈவே ராமசாமிக்கு அந்த வெங்காயத்துக்கு நல்ல வெஞ்சாமரம் வீசக்கூடிய வேலையவும் நம்ம பார்த்து திராவிட மாடலை நிலைநிறுத்தியாச்சு அப்படிங்கிற ஒரு மனநிலையில் மனநிலை பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் நம்மளுடைய தமிழக முதல்வர் தற்போது இருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. ஆகவே இது போன்ற பைத்தியக்கார முதல்வர்களுக்கு பிரசாந்த் கிஷோர் சொன்னா, அவன் சொன்னா, இவன் சொன்னான்னு சொல்லி வாக்குகளை செலுத்தி தமிழகத்தை மீண்டும் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னோக்கி செலுத்தி விடாதீர்கள் தமிழக மக்களே என கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நாம் தமிழர்.
சீமானா டெரரு, மைக்கு சின்ன பவரு.
சீமானுக்கு ஓட் பண்ணு, மத்தவன ஆஃப் பண்ணு.
மைக் சின்ன ஃபயரு, மற்றவனுக்கெல்லாம் ஃபியரு.
ஸ்லோவா போங்க பைக்கில், ஓட்டு போடுங்க மைக்கில்.
அஜித்னா பைக்கு, சீமான்னா மைக்கு.
விவசாயி தான் எங்க எண்ணம், மைக்கு தான் எங்க சின்னம்.
சிவாஜி தான் பாசு, சீமான் அண்ணா மாசு.
சீமானண்ணா வந்தாலே மாற்றம் வரும் தன்னாலே.
ஊழலை தான் ஒழிக்கணும், மைக் சின்னத்துக்கு வாக்களிக்கணும்.
ஏய், வங்கியில போடு நோட்டை, மைக்ல போடு ஓட்ட.
Okay okay okay, super super super. நமது சின்ன மைக்கு, சீமானுக்கு போடு லைக்கு.
மைக் சின்னத்துக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம்.